வணக்கம் நண்பர்களே, இது SOLLIN SELVAN REVIEWS. இன்றைக்கி நம்ம எய்ஷர் மோட்டார்ஸ்லேருந்து புதுசாக லான்ச் பண்ண போகிற எய்ஷர் ப்ரோ X அப்படின்ற ஒரு எலக்ட்ரிக் வண்டி EV, இதை பற்றி ஒரு சின்ன ஸ்பெசிஃபிகேஷன் பார்க்க போகிறோம். இந்த வண்டி வந்து 1445 கிலோ பேலோடு ஏற்றக்கூடிய ஒரு 80 கிலோ வாட்டு பேட்ரி பவர் இருக்கக்கூடிய 4 டயர் உள்ள ஒரு அசோக் லேலண்ட் தோஸ்துக்கு ஈக்குவலான ஒரு பேலோடு இருக்கக்கூடிய ஒரு வண்டி இந்த வண்டி. இந்த வண்டி பார்த்திங்கன்னா ஃபுல்லி எலக்ட்ரிக்கில் வருது. எய்ஷர் மோட்டார்ஸ்லேருந்து, அதாவது விஇ கமர்ஷியல் வெஹிக்கிள்லேருந்து முதல் முதல்ல எலக்ட்ரிக்கில் வரக்கூடிய ஒரு எல்சிவி இந்த வண்டி தான். ஆனால் இவங்களுடைய பேலோடு பார்த்திங்கன்னா 1445 கிலோ கொடுத்துருக்காங்க. இவங்க வந்து கேபின் அண்ட் சேஸ் கொடுக்குறாங்க, ப்ளஸ் கஸ்டமைஸ்டு பாடி அப்படின்னு ஒரு ஆப்ஷன் கொடுக்குறாங்க. நீங்கள் எப்படி சொல்கிறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி ஹைடெக்கு, லோ டெக்கு, இல்லை கண்டெய்னர் பாடி, இல்லை வெஜிடபிள்ஸ் ஏற்றுற மாதிரி, அந்த மாதிரி உங்களுக்கு என்ன டைப்பில் பாடி வேணுமோ அவங்களே கஸ்டமைஸ் பண்ணி கொடுக்குறாங்க. இந்த வண்டியை நீங்கள் வந்து வெளியில் எடுத்து பாடி கட்ட முடியாது, அவங்களே தான் பண்ணி கொடுப்பாங்க. இது பார்த்திங்கன்னா ஒரு 80 கிலோ வாட்டு பவர் இருக்கக்கூடிய 300 நியூட்டன் மீட்டர் டார்க் இருக்கக்கூடிய ஒரு 80 kilometre top speed, maximum speed போகக்கூடிய ஒரு வண்டி இந்த வண்டி. இது வந்து ஒரு பேசஞ்சர் வண்டி கிடையாது, இது வந்து ஒரு லோடு ஏற்று போகக்கூடிய வண்டி அப்படின்றனால 80 கிலோமீட்டர் தான் டாப் ஸ்பீடு வச்சுருக்காங்க. இது வந்து ஒரு சேஃப்டி ஃபீச்சர்ஸ்க்காக கம்மியான கிலோமீட்டர் வச்சுருக்காங்க டாப் ஸ்பீடு. இது பார்த்திங்கன்னா இதோடைய ரேஞ்சு தான் முக்கியமான விஷயம். இது வந்து ஒரு 32 கிலோவாட்டு பேட்ரி பேக்கப் இருக்கக்கூடிய ஒரு பேட்ரி. அது வந்து பார்த்திங்கன்னா 220 கிலோமீட்டர், ஒரு ஃபுல்லி சார்ஜ் போட்டிங்கன்னா 220 கிலோமீட்டர் வரலையும் போகலாம் அப்படின்னு ஐஷர்லேருந்து கிளைம் பண்ணுறாங்க. அவங்களுடைய அராய் டெஸ்ட் பண்ணபடி, அதாவது ஒரு 50லேருந்து 60 கிலோமீட்டர் வேகத்தில் வண்டி ஓட்டி பிரேக் அடிக்காமல் ஹைவேஸில் ஓட்டி பார்க்கும்பொழுது அவங்களுக்கு அந்த ரேஞ்சு கிடைக்கும். நமக்கு பார்த்திங்கன்னா அதுலேருந்து மினிமம் ஒரு 20% ரெடியூஸ் பண்ணிக்கிட்டிங்கன்னா மீதம் இருக்கிறது தான் நமக்கு ஒரு 160லேருந்து 170 வரைக்கும் ஒரு நம்ம ஓட்டுறதுக்கு அந்த ரேஞ்சு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இது வந்து ஒரு ஆட்டோமேட்டிக் டிரான்ஸ்மிஷன் உள்ள வண்டி. உங்களுக்கு தெரியும், எலக்ட்ரிக் வெஹிக்கிள்னாலே கியர் கிடையாது, கிளச்சும் இருக்காது, உங்களுக்கு ஆட்டோமேட்டிக் டிரான்ஸ்மிஷன் தான் வரும். இது வந்து ஒரு எலக்ட்ரிக் பவர் ஸ்டேரிங்கோட வருது. கேபினில் வந்து டிரைவர் +2, டிரைவர் கூட 2 பேர் லெஃப்ட் சைடில் உட்காந்துக்கூடிய ஒரு 3 பேர் சேர்ந்து கேபினில் உட்காந்துருக்கலாம், அந்த மாதிரி ஒரு வண்டி. ஃப்ரண்ட்டில் வந்து டிஸ்க் பிரேக்கும் ரியரில் ட்ரம் பிரேக்கும் கொடுக்குறாங்க. ஃப்ரண்ட்டில் வந்து பேரபோலிக் லீஃப் சஸ்பென்ஷன், அதாவது சென்டரில் கனமான பட்டை இருக்கும், கார்னரில் போக போக அது வந்து பட்டை வந்து மெலிசாகிட்டே போகும். அதுக்கு பேர் தான் பேரபோலிக் லீஃப் ஸ்ப்ரிங் சொல்லி 2 இல்லை 3 பிளேட்டு உள்ள ஒரு அந்த மாதிரி சஸ்பென்ஷன் கொடுக்குறாங்க. ரியரில் வந்து செமி எலிப்டிக்கல் லீவ்ஸ், அதாவது நார்மலாக ஒரு 5லேருந்து 6 கட்டு பிளேட் உள்ள மாதிரி ஒரே மாதிரி இருக்கும் எல்லா லீவ் ஸ்ப்ரிங்கும், அந்த சஸ்பென்ஷன் பேக்கில் கொடுக்குறாங்க. இது வந்து நார்மலாக எல்லா ஈவிலையும் இப்போ சாதாரண வண்டிகளையும் வரக்கூடிய சஸ்பென்ஷன் தான் அது. இதனுடைய டயர் சைஸ் பார்த்திங்கன்னா 215 75 R15 அப்படின்ற சைஸில் கொடுக்குறாங்க.
இது வந்து இதோட பேட்ரி வோல்டேஜ் பார்த்திங்கன்னா 307 வோல்ட்டு பேட்ரி கெப்பாசிட்டி இருக்குது. இதோட சார்ஜிங் டைம் கேட்டிங்கன்னா அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, ஃபாஸ்ட் சார்ஜிங்கில் ஹைவேஸில் போடும்போது 75 நிமிஷத்தில் ஃபுல்லி சார்ஜ் ஆகுது அப்படின்னு ஐஷர்லேருந்து கிளைம் பண்ணுறாங்க. அது நம்ம வீட்டில் வந்து போடுற சார்ஜர்லேருந்து இன்னும் டிசி சார்ஜரில் எவ்வளோ டைம் எடுக்குன்றது அவங்க இன்னும் கிளியராக சொல்லலை. பட் ஆனால் இந்த வண்டியோட காம்படிட்டர் யாருன்னு பார்த்தீங்கன்னா, இது அசோக் லைலாண்டில் EV ஒன்று விட்டுருக்காங்க. அதாவது அதோடைய பேர் வந்து அசோக் லைலாண்டில் அது கொடுத்துருக்க ஈவியோட பேர் என்னென்னு தெரியல. அந்த வண்டிக்கு காம்படிட்டராக தான் இந்த வண்டியை வந்து அவங்க லான்ச் பண்ணியிருக்காங்க. கிட்டத்தட்ட அதே மாதிரி ஒரு பேலோடு, அதே மாதிரி டயர் சைஸு, பட் ஆனால் அதை விட அதிகமான ரேஞ்சு கொடுக்கக்கூடிய ஒரு வண்டி இந்த வண்டி. இவங்களுக்கு ஆல் ஓவர் இந்தியா ஃபுல்லாக ஒரு பெரிய சேல்ஸ் அண்ட் சர்வீஸ் நெட்வொர்க் இருக்கிறதுனால இந்த வண்டியை வந்து பெரிய லெவலில் லான்ச் பண்ணுறதுக்கு அவங்க எல்லாமே ரெடி பண்ணியிருக்காங்க. இப்போ வண்டி டெஸ்ட் ட்ரைவ் முடிஞ்சு ஒரு சில டீலர் நெட்வொர்க்லாம் வந்து நார்த் இந்தியாவில் வந்து வண்டி சேல்ஸ் கொடுத்துருக்காங்க. இது சவுத்தில் இன்னும் வந்து வண்டி பெரிய லெவலில் சேல்ஸுக்கு வரல. இந்த வண்டி மார்க்கெட்டுக்கு வரும்போது ஒரு 1500 கிலோ பேலோடு உள்ள வண்டி ஈவியில் வர்றது ஒரு பெரிய விஷயமா இருக்கும். அதே நேரத்தில் வந்து அசோக் லைலாண்டு தோஸ்துக்கு மஹிந்திரா வீரோ, அப்புறம் பார்த்திங்கன்னா டாடா இன்ட்ரா V30, V20 இந்த மாதிரி ஒரு சில வண்டிகளுக்கு ஒரு பெரிய காம்படிட்டராக வந்து இருக்க வாய்ப்பு இருக்குது. மஹிந்திரா பொலிரோ கூட இது ஒரு பெரிய காம்படிட்டராக வர்றதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. ஏன்னா என்னுடைய கேபின் அந்த கம்ஃபர்ட்டு, வண்டியோட அந்த லீஃப் ஸ்ப்ரிங் சஸ்பென்ஷனு, ஃப்ரண்ட்டில் டிஸ்க் பிரேக்கு, ரியரில் ட்ரம் பிரேக்கு, இதனுடைய ரேஞ்சி, இவங்களுக்கு இருக்கிற சர்வீஸ் அண்ட் சேல்ஸ் நெட்வொர்க்கு, இதெல்லாம் கம்பேர் பண்ணி பார்க்கும்பொழுது இவங்க மார்க்கெட்டில் ஒரு பெரிய ட்ரெண்ட் செட்டராகவும் வரதுக்கான வாய்ப்பு இருக்குது. அப்புறம் வந்து மொபைல் கனெக்டிவிட்டி ஆப் கொடுக்குறாங்க, எலக்ட்ரிக் பவர் ஸ்டேரிங் கொடுத்துருக்காங்க, கேபின் ஏசி கொடுத்துருக்காங்க, இன்னும் நிறைய கனெக்டட் ஃபீச்சர்லாம் அதில் கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் வச்சு பார்க்கும்பொழுது இவங்க வந்து ஒரு மார்க்கெட்டில் ஒரு பெரிய ட்ரெண்ட் செட்டராக வர்றதுக்கான நிறைய வாய்ப்புகள் இருக்குது. அதே நேரத்தில் பார்த்திங்கன்னா முதல் முதல்ல EV இவங்க தான், இந்த பிராண்டில் வந்து இவங்க தான் இந்த வண்டி தான் ஈவியில் வர்றதுனால ஒரு சில சிறப்பான அம்சங்களும் இந்த வண்டியில் அவங்க வந்து அவங்க கொடுப்பாங்கன்னு சொல்லியிருக்காங்க. அதாவது எப்படின்னு பார்த்தீங்கன்னா, வாரண்டி பீரியடு இது வரைக்கும் ஈவியில் யாருமே கொடுக்காத ஒரு நல்ல லாங் வாரண்டி பீரியடு, ப்ளஸ் வந்து சர்வீஸ் மெயின்டெனன்ஸு ரொம்ப கம்மியான service maintenance, on road service, இதெல்லாம் இவங்க வந்து கொஞ்சம் மற்றவங்களோட பெஸ்ட்டாக கொடுப்போம் அப்படின்னு இவங்க இவங்களுடைய இதில் லான்ச் பண்ணும்போது சொல்லியிருக்காங்க. லான்ச்சிங்கில் மார்க்கெட்டுக்கு வரும்பொழுது தான் இவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்றது கிளியராக தெரியும். ஆனால் இந்த மாதிரி ஒரு நல்ல கம்ஃபர்ட்டில், இந்த மாதிரி ஒரு ரேஞ்சில், இந்த மாதிரி ஒரு பேலோடில் ஒரு 2995 GVWவில், அதாவது வண்டியோட மொத்த எடையும் லோடு ஏற்றக்கூடிய எடையும் சேர்த்து இந்த ரேஞ்சில் வந்து ஒரு நல்ல வண்டியாக இது இருக்கும் அப்படின்னு நிச்சயமாக நம்பலாம். பார்க்கலாம். இது மார்க்கெட் வந்ததுக்கப்புறம் இதை பற்றி ஃபீட்பேக்கு நம்ம கண்டிப்பாக சொல்லுவோம். ஓகே மக்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்களுக்கு லைக் பண்ணுங்கள். இந்த வண்டியை பற்றி உங்களுக்கு ஏதாவது விஷயங்கள் தெரிஞ்சிருந்தாலும் அதையும் நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள். கண்டிப்பாக வீடியோ கொஞ்சம் ஷேர் பண்ணிவிடுங்க. மீண்டும் அடுத்த ஒரு நல்ல ஒரு கம்பேரிசன் வீடியோவில் இது மாதிரி ஒரு EV வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.